ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிக்கி பேக் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பிக்கி பேக் அப்படின்னா நமக்கு தெரியும், அந்த பன்றியோட உடம்புல இருக்கிற ஒரு உண்டியல். அந்த பேர் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பன்றிக்கும் அதற்கும் சம்பந்தம் கிடையாது. அந்த காலத்தில் வந்து நம்மளுடைய முதுகில் சுமக்கிற சுமையை வந்து பிக்கி பேக் அந்த மாதிரி ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து இந்த மாதிரி ஒரு பிக்கி பேக் அந்த மாதிரி ஒரு ஒரு உருமாறி வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நாம் உண்டியல் அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பெண்கள் குறிப்பாக பணத்தை சேர்த்து வைக்கிறதுல வந்து அந்த மளிகை சாமான் இருக்கிற டப்பாலெல்லாம் போட்டு வைப்பாங்க. உண்டியல் கூட இருக்காது. அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுலலாம் வந்து பணத்தை வந்து அதிகமாக வைத்திருப்பார்கள். அதற்கு நிறைய க கதைகளும் கேட்டிருக்கோம். ஒரு அவசர செலவு வரும்போது அந்த பணத்தை எல்லாம் எடுத்து வீட்டு பெண்கள் வந்து சமாளிச்சாங்க அப்படிங்கிற வெற்றி கதைகள்லாம் நம்ம நிறையா கேட்டிருக்கோம். சமீபத்தில் கூட ஒரு ஃபேஸ்புக்கில் ஒருவர் பதிவு போட்டிருந்தார். ஒரு மருத்துவ செலவு வந்து பெரிய செலவு வந்துடுச்சு, ஆனால் அதை தான் வந்து கையிலிருந்து எதுவுமே கொடுக்க தேவையில்லாத நிலைக்கு இருந்ததுக்கு காரணம் தன்னுடைய மனைவி வந்து இந்த மாதிரி பணத்தை சேமித்து வச்சது தான் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பதிவு போட்டிருந்தார். ஸோ இந்த பிக்கி பேக் ஆர் உண்டியல் அப்படிங்கிறது வந்து நம்ம சேமிப்பில் வந்து பெரிய பங்கு வந்து இது வரைக்கும் வகித்துட்டு வந்திருக்கு. இப்போ இதை பற்றி நான் ஏன் பேசுகிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா நான் தொடர்ந்து எதை சொல்லி கொண்டு வருகிறேன், என்னோட வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒரு ரூபாய் ஒரு சதவீதம் ஒரு நாளை கூட நம்ம வீணடிக்கக்கூடாது. எல்லாத்தையும் நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்குள்ளே கொண்டு வந்துருங்க. அது வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஈக்விட்டியாக இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டாக இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டுக்கு கீழே இருக்கிற லிக்விடாக இருக்கும். ஸோ லிக்விடை கூட நீங்கள் வங்கியாக கருதி வங்கியில் கூட பணத்தை வைக்காதீங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு கொண்டு வருங்க வந்துடுங்க அப்படின்னு சொல்லி நான் தொடர்ந்து சொல்லி கொண்டு இருக்கும்போது இந்த கான்செப்ட் என்கிட்ட கொண்டு வந்து கேட்டாங்க. அப்போ உண்டியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்டியலில் பணமே வைக்கக்கூடாதா? அது ஒரு நல்ல பழக்கம் தானே, அது ஒரு நிதி டிசிப்ளினை கொண்டு வருமே அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டு என்னோட கருத்தை கேட்டாங்க. ஒரு நியாயமான ஒரு விஷயம்தான், அதை பற்றி நம்ம பேசணும். ஏனென்றால் பெரிய பங்கை வந்து இது நம்ம பொருளாதாரத்திலேயே இந்த உண்டியல் கான்செப்ட் வந்து நிகழ்த்தி இருக்கும்போது இதை மறுத்து நான் ஏதாவது பேச முடியுமா அப்படின்னு நான் நிறைய ஆராய்ச்சிகள்லாம் செய்து பார்த்தேன். ஏன்னா மறுத்து பேசினாதான் நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு நம்ம வந்து முதலீட்டாளர்களை கொண்டு வர முடியும். ஏன்னா நம்ம மூணு சதவீதம் நாலு சதவீதம் தான் தமிழர்கள் வந்து பங்குச்சந்தை சார்ந்த முதலீடுகள் ஆகட்டும் நிதி சொத்துக்களில் முதலீடு பண்ணும்போது நம்ம அதை அறுபது சதவீதமாக மாற்றணும். அப்படிங்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் உண்டியல் சார்ந்த விஷயங்களில் நாம் தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அஜெண்டாவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த உண்டியலில் இருக்கும் நல்லது கெட்டது அப்படிங்கிறத பார்க்கலாம். கெட்டது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நமக்கு வந்து அதில் சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா இன்ஃப்ளேஷன் அப்படிங்கும்போது பணத்தை நம்ம கையில் வச்சிருந்தோம் அப்படின்னா அது கரைஞ்சிரும். ஆறு சதவீதம் ஒவ்வொரு வருடமும் இழப்பு வருது. இன்னைக்கு நீங்கள் நூறுரூவா வச்சிருக்கீங்க அப்படின்னா அடுத்த வருடம் அது தொண்ணூற்றி நாலு ரூபாக மாறிவிடும். அதுதான் வந்து அதில் இருக்கிற பெரிய சிக்கல் அப்படின்னு சொல்லலாம், அந்த உண்டியலில் கையில் பணம் வைத்திருப்பது. ஸோ பலரிடம் நாம் சொல்லுவது கையில் பணம் வைக்காதீங்கன்னு சொல்கிறேன். அதே மாதிரி வங்கியிலையும் பணம் வைக்காதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடாக இருக்குது. ஏன்னா வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட்ஸில் மூணு சதவீதம் தான் தருவாங்க. அப்போ எதில் பணம் வைக்கணும் அப்படின்னா லிக்விட் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லிட்டே வரோம். ஸோ இது மட்டும் தான் நம்ம அதை டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போது அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா ஒரு விஷயத்தை எடுக்கும்போது நம்ம டிஸ்அட்வான்டேஜ் அட்வான்டேஜ் அப்படிங்க அப்படின்னு பார்க்கணும். அதுலேயும் குறிப்பிட்டு சில விஷயங்களை வந்து நம்ம ரிட்டர்ன்ஸ் மட்டும் அப்படின்னு வைத்து பார்க்கவே கூடாது. ஸோ நாம் இந்த உண்டியல் கான்செப்டில் வந்து ரிட்டர்ன்ஸை மட்டும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது தேவையில்லை அப்படிங்கிறது தான் ஒற்றை வரியாக இருக்கும். ஆனால் இது வந்து பெரிய ஒரு அட்வான்டேஜையும் நமக்கு தருது. முக்கியமாக என்ன தருது அப்படின்னா ஒரு ஃபினான்ஷியல் டிசிப்ளினை வந்து கொண்டு சேர்க்குது. குறிப்பாக யாருக்கு வந்து கொண்டு சேர்க்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு. அவர்களுக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. நான் கண்கூடாக பார்த்துருக்கிறேன். எங்கள் வீட்டில் இரண்டு பிள்ளைகள் இருக்காங்க. நாங்கள் அவர்களுக்கு உண்டியல் கொடுத்துருக்குறோம். ஸோ மாதந்தோறும் நாங்கள் அவங்களுக்கு வந்து பாக்கெட் மணி கொடுப்போம். அந்த பாக்கெட் மணி அவங்க எதில் வச்சுப்பாங்க அப்படின்னா இந்த உண்டியலில் தான் போட்டு வச்சுப்பாங்க. பாக்கெட் மணி கொடுத்துட்டா அதுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது. எனக்கு எந்த செலவு வந்தாலும் அவங்க கிட்ட நான் போய் கேட்டால் அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. ஸோ அப்போ அந்த பாக்கெட் மணி எப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா எனக்கு பிறந்த நாளோ என் மனைவிக்கு பிறந்த நாளோ வந்தால் அவங்க வந்து அதை எடுத்து பயன்படுத்துவாங்க. இதில் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, என் மூலமாக செலவு நடக்கும்போது கிரெடிட் கார்டில் நான் ஸ்வைப் பண்ணும்போது என் பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா செலவு போ பண்ணுறதை பற்றி கவலையே பட மாட்டாங்க. எவ்வளோ வேணால் செலவு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் இருப்பாங்க. இதுவே அவர்களுடைய உண்டியல்ல இருந்து எனக்கு ஒரு நூறுரூவா எடுத்து கொடு, நான் வெளியில போயிட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு வரேன், ஒரு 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 புத்தகம் வாங்கிட்டு வரேன், வந்துட்டு நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னால் கேட்கவே மாட்டாங்க. நூறுரூவா எடுத்து கொடுக்கவே மாட்டாங்க. அப்படியே கொடுத்தாலும் எனக்கு நீங்கள் திருப்பி கொடுக்கும்போது எனக்கு நூற்றம்பது ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வட்டி போட்டு வாங்குவாங்க. ஸோ இதுல இருந்து என்ன ஒரு விஷயம் நம்ம தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா அந்த ஃபினான்ஷியல் டிசிப்ளின் அப்படிங்கிறது வந்து இந்த பணம் சார்ந்த விஷயத்துல இப்படி தான் நம்ம கொண்டு வந்து சேர்க்க முடியும். இப்போ எல்லாமே வந்து பேப்பராக மாறிடுச்சு. லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறது பலருக்கும் எளிமையாக மாறிடுச்சு. அப்படிலாம் சம்பாதிக்கும் போதும் அவர்களுக்கு பணத்தோட அருமை தெரியாமல் போ போவதற்கு மிக முக்கியமான காரணம் எல்லாம் வந்து கணக்கில் தான் இருக்குது. ஒரு சேலரி வரும், அது பேங்க் அக்கௌண்ட்டில் தான் வரும், இம்மிடியட்டாக அது வந்து இஎம்ஐயில் போயிடும். எல்லாமே நம்பர்ஸாக இருக்கும்போது ஆக்சுவல் மணியை யாருமே தொட்டு பார்ப்பது கிடையாது. அப்படி தொட்டு பார்ப்பது கிடையாது அப்படிங்கிறதுனால செலவு பண்ணுறது வந்து வரன்முறை இல்லாமல் போயிட்டுருக்கு. எங்கே போகுதுன்னே பலருக்கும் தெரிவதில்லை. செலவு பண்ணுறதுக்கு தயங்குவதே கிடையாது அப்படிங்கிற ஒரு பொது மனப்பான்மை இருக்குது. அதையும் தாண்டி இதை வந்து நம்ம சீர்படுத்தணும் அப்படின்னா எல்லாருமே வந்து கொஞ்சம் ஃபிசிக்கலாக மாறுங்க, கையில் பணத்தை வைத்து உங்களுடைய வெளியில் போய் செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். இது பெரியவர்களுக்கே இப்படி இருக்கும்போது சிறியவர்களுக்கு வந்து நம்ம இன்னுமே நிறைய கான்செப்ட்ஸை வந்து சொல்லி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அது பணத்தை சேமிப்பதாகட்டும், அந்த பணத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. அந்த மதிப்பு அப்படிங்கும் போது நீங்கள் வெளியில் கொடுத்துட்டீங்கன்னா திருப்பி வாங்கும் போது அதுக்கு வட்டி போட்டு வாங்கணும், அதுதான் வந்து அதோட மதிப்பு. அதே மாதிரி நீங்கள் எவ்வளவு செலவு பண்ணுறீங்க, செலவு பண்ணுறதுக்கு என்ன கணக்கு வச்சுருக்கீங்க, இப்படியான விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுப்பதற்கு இந்த இந்த உண்டியல் என்பது பெரிய அளவில் வந்து பலன் தருது அப்படின்னு சொல்லலாம். இது நேரடியாக நானே பார்த்தது. ஸோ அந்த உண்டியல் பணத்தை வந்து பெரியவர்களும் வந்து நம்ம சேர்க்கலாம். பெரியவர்கள் எப்படி சேர்க்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா போட்டிங்கன்னா அது ஒரு மாதத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துடுது. ஸோ நீங்கள் ஒவ்வொரு நாளும் சேர்க்கிற பணத்தை வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தினத்தில் வந்து வங்கியில் டெபாசிட் பண்ணி அதை வந்து நீங்கள் ஒரு எஸ்ஐபியாக மாற்றி பெரிய அளவில் சேர்க்கலாம். இதை வந்து ச நிறைய பேர் வந்து ப்ரீச் பண்ணுவாங்க. பங்குச்சந்தை சார்ந்து முதலீடுகள் பண்ணுபவர்கள் சொல்லுவாங்க, ஒரு டீ சாப்பிட்ற காசுக்கு நீ சில பங்குகளை வாங்கலாம். முக்கியமாக இந்த இது சொல்லுவாங்க, நம்ம ஆனந்த் சீனிவாசன் சார் என்ன சொல்லுவார்னா, சிகரெட் குடிக்கிறது இருபது ரூபா, நீ வந்து பத்து சிகரெட்டை சேர்த்து வச்சேன்னா ஒரு ஐடிசி ஷேரை வாங்கிடலாம் அப்படிங்கிற உதாரணங்கள்லாம் சொல்லுவாங்க. ஸோ சிறுக சிறுக சேமிப்பதற்கு இந்த உண்டியல் கான்செப்ட் அப்படிங்கிறது சிறுவர்களாகட்டும் பெரியவர்களாகட்டும் எல்லாருக்குமே பலன் தருது. இதை நேரடியாக நம்ம ரிட்டர்ன்ஸோட ஒப்பிட்டு பார்க்க முடியாது, எல்லாத்தையுமே நம்ம ரிட்டர்ன்ஸோட ஒப்பிட்டு பார்க்க முடியாது. இந்த உண்டியல் பழக்கத்தை வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே கட்டாயம் தொடங்க வேண்டும். குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் ஒரு ஆறு வயசு ஏழு வயசுலேருந்தே நீங்கள் தொடங்கிடலாம். மாதந்தோறும் கட்டாயம் பாக்கெட் மணி அப்போதுலேருந்தே கொடுக்கணும். அது குறைந்த பாக்கெட் மணியாகவும் இருக்கலாம். ஒரு நூறு ரூபாய் பாக்கெட் மணி, ஐம்பது ரூபாய் பாக்கெட் மணியாகவும் இருக்கட்டும், இல்லை பத்து ரூபா கூட இருக்கட்டும். இது இதில் வந்து அமௌண்ட் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. உண்டியலில் வந்து நம்ம எவ்வளோ போடுறோம், எவ்வளோ அதிகமாக சேர்க்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. ஃபிசிக்கல் பணம் வந்து ஒரு ஒரு இடத்தில் சேருகிறது. அந்த ஃபிசிக்கல் பணத்தை நாம் எப்படி கையாளுகிறோம் அப்படிங்கிறதை குழந்தைகளுக்கு வந்து நம்ம கட்டாயம் சொல்லிக் கொடுக்கணும். பெரிய பெரிய ஃபினான்ஷியல் கான்செப்ட்ஸ், ஸ்டா ஷேர் மார்க்கெட்டை சொல்லிக் கொடுப்பது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸை சொல்லிக் கொடுப்பது, இதெல்லாம் இரண்டாம் பட்சம். அதெல்லாம் எப்போ வரும் அப்படின்னா, நீங்கள் சேவிங்ஸை கற்றுக்கொண்டால் மட்டும்தான் வரும். சேவிங்ஸே தெரியாமல் நீங்கள் பெரிய கான்செப்ட்ஸ் எல்லாம் கற்றுக்க முடியாது. அப்போ சேவிங்ஸ் கற்றுக்கணும் அப்படின்னா இந்த உண்டியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக சொல்லலாம். நீங்கள் வந்து யாராவது ஒரு பிறந்த நாளுக்கு போகிறீங்க அப்படின்னா, ஒரு சிறு வயது குழந்தை பிறந்த நாளுக்கு போகிறீங்க அப்படின்னா கட்டாயம் ஒரு உண்டியலை வந்து நீங்கள் பரிசாக கொடுக்கலாம். இப்போ அழகழகாக வருது, அமேசானில் போய் நீங்கள் பிக்கி பேக்குன்னு போட்டிங்கன்னா கலர்ஃபுல்லாக வருது. ஸோ அதை அந்த பழக்கத்தை நீங்கள் வந்து ஒரு பெரும் பெரும்பான்மை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு நீங்கள் வந்து முயற்சிகள் எடுக்கலாம். ஸோ ஃபைனலாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இதில் வந்து உண்டியல் கான்செப்டில் வந்து நமக்கு ஃபினான்ஷியல் ரிட்டர்ன் வைஸ் பார்த்தோன்னா பெரிய அட்வான்டேஜ் கிடையாது. ஆனால் பிஹேவியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா கட்டாயம் வந்து இது நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம். எல்லாருமே வந்து உண்டியல் வாங்குங்க, அதில் சேமிங்க. நன்றி.